Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு சாந்த குணமுள்ள ராஜாதி ராஜா. இன்றைய தியான வசனம் மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். தியானம். மனித குலத்தின் மேசியா, இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலும் ஏறிக்கொண்டு எருசலேமுக்கு வருகை தந்தார். இன்றைய உலகிலே சில மனிதர்கள் தலைவர்களாகும்படிக்கு தங்களை தாழ்மை உள்ளவர்கள் என்று காண்பித்து பாமர குடிமக்களோடு சில மணி நேரத்தை அவர்கள் வேலை செய்யும் இடத்திலோ அவர்கள் வீட்டிலோ செலவழித்து விட்டு அதை விளம்பரப்படுத்துகின்றார்கள். ஆண்டவராகிய இயேசு தாமே கழுதையில் ஏறி வந்ததால் அவர் தாழ்மையானவராக இருந்தார் என்பது பொருள் அல்ல. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அவர் காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே இயேசுவோடு இருந்தவர்களில் ஒருவன் கை நீட்டி தன் பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை காதற வெட்டினான். அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உறையிலே போடு. பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா? அப்படி செய்வேனானால் இவ்விதமாய் சம்பவிக்க வேண்டும் என்கிற வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்றார். சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசு என் சித்தப்படி அல்ல, உம்முடைய சித்தப்படி எனக்கு ஆகட்டும் என்று பிதாவின் சித்தத்திற்கு தன்னை ஒப்புக் கொடுத்து மரிக்கும் தருவாயிலும் இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று தன்னை துன்புறுத்தும் கொலை பாதகர்களுக்காகவும் வேண்டிக் கொண்டார். பிரியமானவர்களே, சாந்த குணம் இன்னது என்பதை நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவினிடத்திலே கற்றுக்கொள்ளுங்கள். அந்த தெய்வீக சுபாவத்திலே மனத்தாழ்மையும் கீழ்ப்படிவும் இன்றி அமையாதது. சுயபலத்திற்கும் சுய ஆளுகைக்கும் அங்கே இடமில்லை. தேவசித்தம் நிறைவேறுவதே அதன் கனியாக வெளிப்படும். ஜெபம் செய்வோம். பரலோக தந்தையே, என் ஆத்துமாவிற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நுகத்தை என்மேல் ஏற்றுக்கொண்டு அவரிடத்தில் கற்றுக்கொள்ளும்படி சத்திய ஆவியினாலே என்னை வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சகரியா ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம்.